வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் Guruji Anandan. இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் நம்ம வாழ்க்கையில் எப்போயுமே சுபிட்சமாக இருக்கலாம், வளமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒரு விஷயத்தில் வந்து நம்ம எதுவுமே முடிவு எடுக்க முடியாமல் இருக்கோம். அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகளை சரி பண்ணுறதுக்காக எளிமையான ஒரு தீபம் போடுறதுனால நம்ம எல்லா விஷயத்துலையுமே ஒரு மாற்றங்களை உருவாக்குறோம்.
ஓம் நம சிவாய.
மேசராசி அன்பர்களுக்கான பரிகாரங்கள். இப்போ மேசராசிக்காரங்களுக்கு உள்ள பரிகாரத்தை வந்து எந்த கோயிலில் போடணும், எந்த நேரத்தில் போடணும், எந்த மாதிரியான விளக்கு போடணுங்கிற பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6லிருந்து 7 மணி, முடியாதவங்க இரவு 8 to 9 ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெயோடு நெய் கலந்து போட்டால் சுப காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும். அதே போல் நம்ம கடன் பிரச்சனை, தொழிலில் முடக்கம், நோய் நொடி, இது மாதிரி தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள், வழக்குகள் இது மாதிரி இருந்தால் அதே நல்லெண்ணெயோட இழுப்பெண்ணெயை கலந்து அந்த 6 to 7 செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 இந்த நேரங்களில் முருகன் ஆலயம் சென்று விளக்கேற்றினீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியத்தை ஜெயிக்க முடியும். இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மகாலட்சுமி தான் வந்து அனுக்கிரகத்தை கொடுக்கக்கூடிய அதிதேவதை. மாவுங்கிற கல் இருக்கும், மாக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த மாக்கல்லில் வந்து விளக்கேற்றி அதில் வந்து தாமரை திரி தண்டு திரி போட்டு நெய் ஊற்றி வெள்ளிக்கிழமையில் நான் சொன்ன மாதிரி 6 to 7, 8 to 9 இந்த நேரங்களில், ஏன்னா காலையில் அவசர அவசரமாக வேலைக்கு போவீங்க அல்லது இரவு நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வருவீங்க, அதுக்காக தான் நான் 2 டயத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலும் ஜெயிச்சுட்டு வருவீங்க. அதே போல் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வழக்குகள் இது மாதிரி ஏதாவது இருந்தால் அவங்க வந்து இந்த தாமரை திரிக்கு பதிலாக இதே நெய் தீபத்தில் தாமரை திரிக்கு பதிலாக வாழைத்தண்டு திரி போட்டு விளக்கேற்றுனீங்கன்னா நீங்கள் நினச்சதை ஜெயிக்க முடியும். மிதுனராசிக்காரங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, தொழில் முடக்கம், இது மாதிரி வெவ்வேறு விதமான குழப்பங்கள் இருந்தால் பெருமாள் ஆலயத்தில் பெருமாளுக்கு ஒரு நெய் தீபமும், அதே போல் கருடாழ்வார் இருப்பார், பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி கருடாழ்வார் இருப்பார், கருடாழ்வாருக்கு ஒரு நெய் தீபமும் ஏற்றணும். இப்போ என்ன திரியில் ஏற்றணும் அப்படின்னா பச்சை திரி, மண் விளக்கில் பச்சை திரி போட்டு பெருமாளுக்கும் கருடாழ்வாருக்கும் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா அது கருடாழ்வாருக்கு போடும்போது அந்த திரி வந்து கருடாழ்வாரை பார்த்த மாதிரிக்கு போடணும், பெருமாள்கிட்ட போடும்போது அந்த திரி வந்து நம்மளை பார்த்த மாதிரிக்கு போடணும். இது மாதிரி தொடர்ந்து புதன்கிழமைகளில் நீங்கள் இந்த விளக்கை போட்டு உங்களுடைய கோரிக்கைகளை தெய்வத்து முன்னாடி சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய அனுகிரகம், பணம், பொருள், செல்வம், வீடு எல்லா விதமான வளங்களும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்தி வளமாக வாழுங்க. பெரும்பாலும் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? செவ்வாய் நீசமான சொந்த வீடு இருக்காது. இது மாதிரி ஏதாவது ஒரு தொல்லை துரட்டுகள் பிரச்சனைகள் இப்போ சமீப காலமாக அட்டம சனி வேறு நவரிக்கிட்டு இருக்குது. இதிலிருந்தெல்லாம் நிறையா ரிலீஃப் ஆக முடியாத ஒரு கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா கடகராசிக்காரங்க எப்பயுமே வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். இப்போ வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையிலிருந்து 6 to 7, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் எப்பயுமே வந்து அம்பாள் தான் உங்களுக்கு உகந்தவ. எந்த காளி, மாரி, துர்க்கை, மீனாட்சி, காமாட்சி எந்த அம்பாளாக இருந்தாலும் அந்த அம்பாளுக்கு வெள்ளி விளக்கில் வெள்ளையில் பஞ்சு திரி போட்டு அந்த திரியை வந்து நெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் எப்பயுமே எல்லா விதமான சுகங்களும் வளங்களும் பெற்று வளமாக இருப்பீங்க. இதை செய்து பாருங்கள், வெற்றி அடைவீங்க. இப்போ சிம்மராசியை பொறுத்தவரை எப்பயுமே வந்து தனக்குன்னு ஒரு தனித்திறமை வாய்ந்தவங்க. நீங்கள்லாம் வந்து எப்பயுமே மற்றவங்களை அடிபணியத்தான் வைப்பீங்களே ஒழிய நீங்கள் யார்கிட்டையும் அடிபணிய மாட்டீங்க. அப்படிப்பட்டவங்க எப்பயுமே நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் உங்களை யாரும் வளைக்க முடியாது. எப்பயும் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்குண்டான பரிகாரம் உங்களுக்கு உரிய அதிதேவதை யார் அப்படின்னா கேது பகவான், பிரம்மா, அதே போல் சிவன். இந்த 3 பேருக்கும் வந்து திங்கக்கிழமையிலையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ காலையில் 6லேருந்து 7 மணி, 8 to 9 இந்த நேரத்தில் மண் அகல் விளக்கில் சிகப்பு திரியில் நெய் ஊற்றி தொடர்ந்து விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பின்னடைவே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. மேலும் மேலும் வளர்ந்து வளர்ந்து உங்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பெறுவீங்க, வெற்றி அடைவீர்கள். நன்றி. இப்போ கன்னிராசிக்காரங்க எப்பயுமே முகஸ்துதி உள்ளவங்க, எதையுமே ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க இப்போ மண் அகல் விளக்கில் சிகப்பு திரி போட்டு அதில் வந்து இழுப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த 4 சந்தனாதி தைலம், இந்த 5 விதமான எண்ணெய்களையும் கலந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் 6லேருந்து 7 மணி, இரவில் 8 to 9 இந்த நேரத்தில் பெருமாள் கோயிலுக்கோ அல்லது அம்பாள் கோயிலையோ, நீங்கள் அம்பாள் கோயிலுனா பெருமாள் சம்பந்தப்பட்ட அம்பாளாக இருக்கணும். அதாவது விஷ்ணு துர்க்கையாக இருக்கலாம், மகாலட்சுமியாக இருக்கலாம். இது மாதிரியான தேவதைக்கு தொடர்ந்து நீங்கள் இந்த 5 விதமான எண்ணெய்களை கலந்து நீங்கள் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, வளம் எல்லாமே பெற்று சிறப்பாக இருப்பீங்க. வெற்றி நிச்சயம். இப்போ துலா ராசியை பொறுத்தளவில் எப்பயுமே வந்து வளைஞ்சு கொடுக்காதவங்க, எல்லா விஷயத்துலையும் நன்மை அடையணும்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவங்க, உங்களை மாதிரி ஆட்கள் எப்பயுமே ஜெயிக்கணும், மற்றவங்ககிட்ட ஏமாறாமல் இருக்கணும்னா வெள்ளி விளக்கில் வெள்ளை திரி போட்டு, வெள்ளை திரினா பஞ்சு திரி போடலாம் அல்லது நூல் திரி போடலாம். அது மாதிரி வெள்ளை திரி போட்டு நெய் தீபம். நெய் தீபம் வந்து நரசிம்ம பெருமாளுக்கு போடலாம், முருகனுக்கு போடலாம், அதே மாதிரி சிவனுக்கு போடலாம். இந்த 3 பேருக்கும் நீங்கள் வந்து மறக்காமல் வெள்ளிக்கிழமை 6லேருந்து 7 மணி, 8 to 9 இரவு, இந்த 2 நேரத்தில் இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அந்த விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு பழம் வச்சு, ஒரு வாழைப்பழமோ ஏதோ ஒரு பழம் வச்சு அதை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, வெற்றி நிச்சயம். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விளக்கு போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இப்போ அர்த்தாசம சனி நடக்குது, நிறைய பிரச்சனைகளோடு இருக்கீங்க, இதிலிருந்தெல்லாம் ரிலீஃப் ஆக முடியும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த விளக்கு போடுறது. எப்படி போடுறது? மண் அகல் விளக்கில் நெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த 3 எண்ணெய்களும் கலந்து ஆரஞ்சு நிற திரி அல்லைன்னா கிடைக்கலைன்னா வெள்ளைத்திரி போட்டு, அதுவும் தாமரைத்தண்டு திரி போடலாம். அப்படி இல்லைன்னா வாழைத்தண்டு திரி போட்டு நெய் ஊற்றி செவ்வாய்க்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணி, இரவு 8லேருந்து 9 மணிக்கு முருக கடவுளுக்கும் மாரியம்மனுக்கும் தொடர்ந்து விளக்கு போட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமும் இருக்காது, நோய் இருக்காது, பணப்பிரச்சனை இருக்காது, தொழில் விருத்தி, பணபலங்கள், எல்லா விதமான ஆரோக்கியம் கிடைச்சி வளமாக வாழ்வீங்க, வெற்றி நிச்சயம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு நான் சொல்கிற விளக்கை வந்து அதாவது மண் அகல் விளக்குக்கு பதிலாக நான் வந்து இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன் உண்டு. மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது பித்தளையில் அல்லது வெண்கலத்தில் உள்ள விளக்கில், பித்தளை வெண்கலத்தில் உள்ள விளக்கில் அந்த தீபம், அதாவது நான் சொல்லக்கூடிய அந்த வாழைத்தண்டு திரி, தாமரைத்தண்டு திரி, இது மாதிரி ஏதாவது ஒரு திரி, பஞ்சு திரி, இந்த 3ல் ஏதாவது ஒன்று வந்து நெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு, அதாவது ஆஞ்சநேயருக்கோ அல்லது நவக்கிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்திக்கோ இந்த விளக்கை நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே தோல்வி இருக்காது, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ரொம்ப வளமாக இருப்பீங்க, எல்லா விதமான நலங்களும் சுகங்களும் பெற்று ஜெயிப்பீங்க, வெற்றி நிச்சயம். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய அரசியல் தொடர்புகள் இருக்கும், அல்லது பொது விஷயங்களில் தலையீடுகள் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு தொழிற்சங்கத்தில் பொறுப்புகளில் இருப்பீங்க. இப்படிப்பட்டவங்கள்லாம் வந்து அந்த இடத்துல நிறைய பொறுப்புகள் வைக்கக்கூடியவங்க தனக்கு தோல்வியே எப்பயும் வரக்கூடாது, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறனால நான் சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி நல்லெண்ணெயும் கலந்து பஞ்சு திரியை ஊற்றி சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ அல்லது காலபைரவருக்கோ சனீஸ்வரருக்கோ நீங்கள் தொடர்ந்து மறக்காமல் 6லேருந்து 7 மணி சனிக்கிழமை, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் தொடர்ந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் போதும், உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சமாக இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. ரொம்ப பெருமையாக எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு வளமாக இருப்பீங்க. வெற்றி நிச்சயம். இப்போ கும்பராசிக்காரங்க எப்பயுமே வந்து ஒரு தனித்திறமை வாய்ந்தவங்க. அப்படிப்பட்டவங்க நமக்குன்னு உள்ள திறமைகளை வந்து வெளிப்படுத்தணும்னா சில பேருக்கு வந்து சில தடைகள் வருது. இப்போ வந்து உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால சில தடைகள் வர்றப்ப அதுலேருந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறக்கூடிய அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இந்த பஞ்சு திரியில் நல்லெண்ணெய் தீபம் அகல் விளக்கில் தொடர்ந்து நீங்கள் வந்து சனீஸ்வரருக்கும் பைரவருக்கும் மறக்காமல் எள்ளு முடிச்சு போட்டு அந்த எள்ளு, அதாவது துணியில் வந்து பச்சை திரி பச்சை துணியிலையோ அல்லது சிகப்பு துணியிலையோ அந்த எள்ளை வந்து முடிஞ்சு வச்சு தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை நான் சொல்லக்கூடிய 6 to 7, 8 to 9 இந்த நேரங்களில் நீங்கள் வந்து தொடர்ந்து விளக்கு போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவீங்க, நலமாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, அறிவாற்றலோடு இருப்பீங்க. என்ன நினச்சிங்களோ அதை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வெற்றி நிச்சயம். இப்போ மீனராசிக்காரங்களை பொறுத்தளவில் விட்டு கொடுக்க மனப்பான்மை உள்ளவங்க, ஒரு ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நிறையா வந்து நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. பித்தளை விளக்கு அல்லது வெண்கல விளக்கில் பஞ்சு திரியோ அல்லது பச்சை நிற திரியோ அல்லது மஞ்சள் நிற திரியோ, இந்த மூன்றில் ஏதாவது ஒரு திரியை வந்து நெய் ஊற்றி தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் 6லேருந்து 7 மணி, மத்தியானம் 12 to 1, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் நீங்கள் ரெகுலராக அந்த மறக்காமல் இந்த தீபத்தை போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன எண்ணுறீங்களோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகள் அமைந்து வளமாக இருப்பீங்க. நோய் நொடி இல்லாமல், பணப்பிரச்சனை இல்லாமல், தொழிலில் மேன்மை அடைஞ்சு தொழில் கிடைக்காதவங்களுக்கு புதிய தொழில் அமைகிறது, இது மாதிரியான வாய்ப்புகள்லாம் பெற்று வளமாக இருப்பீங்க. வெற்றி நிச்சயம்.
ஓம் நம சிவாய.